நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அற்புதமான காரிய சித்தி மந்திரம். இந்த பகுதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஓம் கோரக்கர் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரமானது கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குமே ஒரு அத்தியாவசியமான மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதத்தில் வந்து இது பயன்படும். எப்படின்னா, ஒரு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது தடை ஏற்பட்டு வியாபாரம் வந்து மேலும் மேலும் வளர்ச்சி அடையாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நஷ்டமாகும். அல்லது புதுசாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு காரிய தடை ஏற்பட்டுகிட்டே இருக்கும். வீடு கட்டுறதுல பார்த்திங்கன்னா அப்படியே வீடு கட்டி பாதியிலேயே ஸ்டாப் ஆகி அப்படியே நிற்கும். அதுபோல் வச்ச கடன், அதாவது அடகு வச்ச நகையெல்லாம் திருப்ப முடியாது, கடனை அடைக்க முடியாது, வருமானம் கம்மியாக இருக்கும். இப்படின்ட்டு ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விஷயம் வந்து ஒரு தடையாகவே இருக்கும், ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மந்திரமானது உங்களுக்கு எந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு கஷ்டம் தடை இருக்கோ, இப்போ என்னைய எடுத்துக்கிட்டால் எனக்கு வந்து ஒரு மந்திரத்தை சித்தி பண்ணுறதுல தடை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அதற்கு வந்து இந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்த முடியும். அதுபோல் உங்களுக்கு என்னென்ன விஷயத்தில் வந்து ஒரு தடை இருக்குது, கஷ்டம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தடையை போக்குவதற்கான சக்தி இந்த மந்திரத்திற்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரம் ஜெபிக்கும் இடத்தில் சகல ஐஸ்வர்யமும் இருக்கும் மற்றும் லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக இருக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் கிடையாது. சரி, இதை எப்படி பண்ணுங்கிற முறையை நம்ம பார்க்கலாம். இந்த மந்திரத்தை வந்து இத்தனை நாள் தான் ஜெபிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் தினமும் கூட ஜெபிச்சுட்டு வரலாம். இல்லை அந்த பிரச்சனை நீங்கிற வரைக்கும் ஜெபிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னொரு பிரச்சனை வருதா, அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை அந்த பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி ஜெபிக்கலாம். இந்த மந்திரம் நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கோ அதை மனதார நினச்சிக்கிட்டு விநாயகர் பெருமான்கிட்ட ஒரு நல்லா மனதார வேண்டிக்கிட்டு சொல்ல ஆரம்பிங்க. மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி காலையில் இந்த மந்திரத்தை சொல்லணும். அதாவது 4 to 6 அந்த டைமில் சொல்லணும். தினமும் குறைஞ்சது 21 முறையாவது சொல்லணும். 21 முறைக்கு கீழே சொன்னது பலன் தராது. குறைஞ்சது 21 முறை, அதிகபட்சம் உங்கள் விருப்பம், நீங்கள் எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். கிழக்கு திசை நோக்கி பார்த்து அமர்ந்துக்கோங்க. வஸ்திரம் கலருங்கிறது முக்கியம் கிடையாது, எந்த வஸ்திரம் வேணாலும் அணிஞ்சிக்கலாம். தரவிரிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு வெண்மை நிற தரைவிரிப்பு போட்டுக்கோங்க. கிழக்கு திசை பக்கம் அமர்ந்து உட்காந்துக்கோங்க. மனதிற்குள்ளேயே விநாயகர் நினச்சி பூஜை பண்ண நினச்சி தியானம் பண்ணிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தை நினச்சி தியானம் பண்ணிக்கோங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி தியானம் பண்ணிக்கோங்க. குருவை நினச்சி தியானம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பிரச்சனை என்னவோ அதை மனசில் நினச்சிக்கிட்டு விநாயகர்கிட்ட அதை வந்து ஒரு கோரிக்கையாக வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. 21 தடவை நல்ல மனதார மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள். நாக்கை கூட அசைக்க வேணாம், வாய் விட்டு சொல்லாதீங்க, மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள். என்னால் 21 முறை தான் சொல்ல முடியும், அதுக்கு மேலே சொல்ல முடியாதுன்னு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா மந்திரம் எந்த அளவுக்கு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்ட் அதோட பலன் கிடைக்கும். அதனால் இல்லை என்னால் 108 சொல்ல முடியும், 1008 சொல்ல முடியும்னா அது உங்கள் விருப்பம், தாராளமாக சொல்லலாம். சரிங்களா? இதுக்கு வந்து எந்த ஒரு விரத முறையோ எதுவுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் காலையில் குளிச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் அன்றாட வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். இதில் வந்து நான் அசைவம் சாப்பிடாமல் இருக்கணும், 40 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. இது தினமும் நீங்கள் சொல்லிட்டு வரலாம். இப்படி சொல்லும் பட்சத்தில் சகல காரிய சித்தியோட எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் கிடையாது. இந்த மந்திரத்திற்கு மந்திர சாப நிவர்த்தியோ உடல் கட்டோ திசை கட்டோ எதுவுமே போட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் மனதார உங்கள் விநாயகரை, குலதெய்வத்தை, உங்கள் இஷ்ட தெய்வத்தை, உங்கள் குருவை நினச்சி தியானம் பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம். மந்திரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம் தான். ஓம் சித்தி புத்தி லக்ஷய லாப சகித ஸ்ரீ கஜானனாய நமக. ஓம் சித்தி புத்தி லக்ஷய லாப சகித ஸ்ரீ கஜானனாய நமக. ஓம் சித்தி புத்தி லக்ஷய லாப சகித ஸ்ரீ கஜானனாய நமக. இந்த மந்திரம் தான். இது எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.